அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குர்ஆன் முழுவதையும் ஓதி முடிப்பதற்கு அதிகபட்சமாக இத்தனை நாட்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கத்தில் ஏதாவது அளவு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனை ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தொடர்பாக பல செய்திகளை நாம் பதிவு செய்திருக்கிறோம். அல்லாஹுவின் வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுபவருக்கு 10 நன்மைகள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி பிரபலமானது. இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு நன்மையில் ஆர்வம் காட்டக்கூடிய மக்கள் தொடர்ந்து குர்ஆனை ஓதி வருகிறார்கள். அவ்வாறு ஓதக்கூடியவர்கள் முழு குர்ஆனையும் குறிப்பிட்ட நாட்களுக்குள் ஒரு முறை ஓதி முடித்துவிட வேண்டும் என்று பல செய்திகள் மக்களுக்கு மத்தியில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது மார்க்க அடிப்படையில் சொல்லப்பட்டதா என்ற நோக்கத்திலேயே இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பானவர்களே, முழு குர்ஆனையும் ஒரு முறை ஓதுவதற்கு இத்தனை நாட்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை கடந்துவிடக்கூடாது என்ற கருத்தில் எந்த ஒரு திருக்குர்ஆனுடைய வசனமும் இல்லை, ஆதாரபூர்வமான எந்த ஒரு நபிமொழியும் இல்லை. யாருக்கு எவ்வளவு இயலுமோ அவர் அதை ஓதிக்கொள்ளலாம் என்பது பொதுவான புரிதல். திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரத்திலில் குர்ஆன தருத்தீலா, குர்ஆனை திருத்தமாக ஓதுவீராக என்ற கட்டளைக்கு ஏற்ப ஒருவர் நிறுத்தி நிதானமாக தெளிவாக குர்ஆனை ஓத வேண்டும். அப்படி ஓதக்கூடியவர் முழு குர்ஆனையும் ஓதுவதற்கு எவ்வளவு நாட்கள் தேவைப்படுகிறதோ அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று விளங்க வேண்டுமே தவிர இத்தனை நாட்களுக்குள் குர்ஆனை முடித்தே ஆக வேண்டும் என்று புரிந்து கொள்வது தவறான புரிதலாகும். யாரெல்லாம் இந்த கருத்தை சொல்லுகிறார்களோ அவர்கள் புகாரியில் இடம்பெறக்கூடிய 1978வது ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அந்த ஹதீஸில் இல்லை. அப்துல்லாஹிப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான நற்செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்தி கொள்கிறார்கள் என்பதை அறிந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு பல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கூறுகிறார்கள். அவற்றுள் ஒன்றாக ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பீராக என்றும் கூறுகிறார்கள். இதை வைத்துக்கொண்டு முழு குர்ஆனையும் ஓதுவதற்கு ஒரு மாதத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற கருத்து பரப்பப்படுகிறது. அன்பானவர்களே, இது ஆலோசனை, அறிவுரை என்ற பொருளில் அமைந்திருக்கக்கூடிய செய்தியே தவிர கட்டளை பொருளில் அமைந்த செய்தி அல்ல. ஒரு மாதத்திற்கு மேல் ஒருவர் குர்ஆனை ஓதுவதற்கு நேரம் எடுத்துக்கொண்டால் அவர் தவறு செய்து விட்டார், பாவம் செய்துவிட்டார் என்ற அர்த்தத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பேசவில்லை. எனவே இது போன்ற தவறான புரிதல்களால் மார்க்கத்தின் பெயரால் தவறான கருத்துக்கள் மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படுகின்றன. யாருக்கு எப்படி இயலுமோ அவர் அப்படி ஓதிக்கொள்ளலாம் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.